இளைஞர்கள் அரசியலுக்கு வரணுமா கூடாதா?
இளைஞர்கள் தான் மாற்றத்தை தேடி போறவங்க.
இந்த நாட்டை, இந்த அரசியலை சிறப்பா இந்த அரசை கட்டமைக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவங்க இந்த இளைஞர்கள்.
நல்ல தரமான நோட்டு வர இடத்தில் ஓட்டு போடலாம் இல்லையா?
நோட்டுக்காக ஓட்டு இல்லாம, சரியான தலைவர்கள வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஓட்டு போடணும்.
ஆ, தேர்ந்தெடுக்கிறது ஓட்டு போடணும்.
ஆ.
இளைஞர்கள் வந்தால் மட்டும்தான் புதிய முறை அரசு அமைக்க முடியும்.
அரசியல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா? நீவா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது உங்கள் Politics Pasanga. எது அதிகமா ஒட்டாதுன்னு நினைக்கிறோமோ அதை தான் இன்னைக்கு ஒட்ட வச்சிருக்கோம். ஒன்று பாலிடிக்ஸ், இன்னொன்று பசங்க. இது ரெண்டுமே எது இது வட துருவம் தென் துருவத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய விஷயத்த நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒன்னா சேர்த்துருக்கோம். ஸோ இங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து பசங்கள்லாம் சேர்ந்து பாலிடிக்ஸ் பேச போறோம். ரொம்ப முக்கியமா ரெண்டு பக்கம் உட்காந்துருக்கறனால உங்களுக்கும் சரி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி இதை ரொம்ப முக்கியமா சொல்றேன். இது வந்து இது ஒரு சைடு அது ஒரு சைடுன்னு அடிச்சுக்கிற ப்ரோக்ராம் கிடையாது. ஏன்னா யூஸ்வலா எல்லாரையும் அடிச்சுக்க விட்டு அதுல டிஆர்பி வாங்குவாங்க. நமக்கு அதுக்கான வேலையே கிடையாது. நாம இங்க கலந்து பேச போறோம். எல்லாரும் ஒண்ணுதான். நீங்க மேல உட்காந்துருக்கீங்கன்றதுனால நீங்க பெரிய அப்பா டக்கரும் கிடையாது. நீங்க கீழே உட்காந்துருக்கீங்கன்றதுனால நீங்க வந்து ஐயோயோ அப்படின்னும் கிடையாது. எல்லாருமே ஒண்ணுதான். சமமா நாம இன்னைக்கு பாலிடிக்ஸ் பேச போறோம். ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு சொல்றோம். இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இளைஞர்களை வச்சு பாலிடிக்ஸ் பேசுன மாதிரி எந்த யூடியூப் சேனலும் பண்ணது கிடையாது, எந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியும் பண்ணது கிடையாது. முதல் முறை இப்படி ஒரு முயற்சியை நாம இன்னைக்கு இங்க ஆரம்பிக்கிறோம். இது ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இளைஞர்களை வச்சு ஒரு டாபிக் பேசுறாங்க அப்படின்னா என்னென்ன பேசுவாங்க? ஒண்ணு ஏதாவது படத்தை பத்தி பேசுவாங்க, இல்ல ஒரு செலிபிரிட்டியை உட்கார வச்சு அவங்கள்ட்ட கேள்வி கேட்பாங்க, இல்ல இப்ப சமீபத்துல பசங்களுக்கு என்ன பிடிக்குது பொண்ணுங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு பசங்களை பத்தி பொண்ணுங்க கிட்டையும் பொண்ணுங்களை பத்தி பசங்க கிட்டையும் பேசி இளைஞர்களை இந்த மாதிரியான ஒரு வைபிலேயே வச்சிருக்கிறது தான் பொதுவா நடக்கிற டாக் ஷோ, சாட் ஷோ இதெல்லாமே. ஆனா இன்னைக்கு நாம முழுக்க முழுக்க இதுல இருந்து நம்ம தொடர்ச்சியா அந்த நிகழ்ச்சியில பேச போறது எல்லாமே என்னது? பாலிடிக்ஸ், அரசியல். அரசியல் எல்லாம் மூஞ்ச சீரியஸா வச்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நாம் எதை பார்த்துக்கணும் அந்த மாதிரி எல்லாம் பேச போறது இல்ல. செம்ம ஜாலியா, பயங்கர ஜாலியா பேச போறோம். அதனால ஜாலியா பேசுறவங்க எல்லாம் கைத்தட்டு.
புரிஞ்சு போச்சு. ஸோ இது இளைஞர்கள் உங்களுக்கு அரசியல் பிடிக்குது பிடிக்கல எதுவோ, ஆனா ஏன் பிடிக்குது ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நீங்க நீவால Politics Pasanga நீங்க பார்க்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கு அரசியலை சரியா சொல்லணும் அப்படின்னு நினைக்கிற பெற்றோரா இருந்தீங்கன்னா இந்த நீவா வீடியோவை கண்டிப்பா உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான கருத்து. ஸோ போதும் நிறுத்து அப்படின்னு நீங்க சொல்றது தெரியுது. வந்ததுல இருந்து நீயே பேசிட்டு இருக்க. இளைஞர்களை பத்தி நீங்க வந்து பாலிடிக்ஸ் அப்படின்னா இப்படி நானே பேசிட்டு இருந்தா சரியாகுமா? அதனால உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு கேள்வி அப்படியே முதல்ல தூக்கி வைக்கிறேன். மைக் இருக்கிறவங்க கையை தூக்கி நீங்க உங்க ஆன்சரை உங்க கருத்தை சொல்லலாம். நான் என்ன கேட்குறேன்னா, Politics Pasanga பேர் வச்சிட்டோம், இளைஞர்களெல்லாம் கூப்பிட்டுட்டோம். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, இளைஞர்கள் அரசியலுக்கு வரணுமா கூடாதா? அது வரணும்.
கண்டிப்பா வரணும்.
ஏன்?
இளைஞர்கள் தான் மாற்றத்த தேடி போறவங்க.
இளைஞர்கள் தான் மாற்றத்தை தேடி போறவங்க. புதுசு புதுசா ஏதோ இளைஞர்கள் தேடி போவாங்க அப்படின்னும் போது பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னா, இளைஞர்கள் வந்து கண்டதெல்லாம் தேடி போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சில சமயங்கள்ல இருக்கலாம்.
ம்
ஆனாலும் எல்லாரும் அப்படி இல்லல்ல.
எல்லாரும் அப்படி இல்லை, நீங்கெல்லாம் மாற்றத்தை தேடி போற ஆளு.
ஆமா.
அதனால ஓகே சூப்பர். அவர் என்ன சொல்றாரு, இளைஞர்கள் வந்து பாலிடிக்ஸ் தெரிஞ்சுக்கணுங்க, ஏன்னா அவங்க தான் மாற்றத்தை தேடி போறாங்க. வேற ஏதாவது பாயிண்ட் இருக்கா? இளைஞர் ஆ
நாம தான் அடுத்த தலைமுறை. அதனால நாம தான் சமுதாயத்தை கட்டமைக்கணும்.
ஆ
அதனால நம்ம பாலிடிக்ஸ்க்கு வந்தாகணும்.
நாம தான் அடுத்த தலைமுறை, அதனால நமக்கு வந்து பாலிடிக்ஸ் இல்லாம அடுத்த தலைமுறையே இல்லை அப்படின்றீங்க. Okay super. வேற என்ன வேற என்ன பாயிண்ட்?
தமிழ்நாட்டோட அடுத்த அஞ்சு வருஷத்தை நியமிக்க போகிறது அடுத்த வருஷம்.
ஆ
அப்படிங்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை அதை தொடர்ந்து தான் இருக்குது.
ம்
அப்போது நம்ம இதை பற்றி பேசாமல் இதை பற்றி தெரிஞ்சுக்காமலே இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி நம்மளால் வாழ முடியும்?
ம் ஓகே. தமிழ்நாட்டை அடுத்த அஞ்சு வருஷம் தீர்மானிக்கிறது போறது அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை சட்டையோட ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறது பார்க்கும்போது எனக்கு சந்தேகமா இருக்கு இல்லையா, தம்பி ஏதோ கட்சியில இருந்து வந்திருக்காரா அப்படிங்கிற மாதிரி.
இது வரைக்கும் சேரலை, மேபி யாருக்கு தெரியும்.
ஆ மேபி. ஆஹா ஓகே. வேற வேற என்ன பாயிண்ட்? இளைஞர்கள் ஏன் அரசியலுக்கு வரணும்?
சார், பல இடர்பாடுகள் இந்த ஒரு சொசைட்டியில் நடக்குது. சில முதியோர்கள் வந்து சாக்கு மட்டும் தான் சொல்லி இளைஞர்களை வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் ஒரு பிரச்சனைன்ட்டு வரும்போது அதுக்கு முதல் குரலாக ஒலிக்கிறதும் இன்னைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் தான். அதாவது சமூக வலைத்தளங்கள் மூலியமா ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்குறதுக்கும் அது ஒரு வழிவகுக்குது.
ம்
அதனால இன்னைக்கு என்னதான் பெரியவங்க வந்து இளைஞர்களை வந்து பொறுப்பு இல்லை அது இல்லைன்னு சொன்னாலும் வாய்ப்பு கொடுத்தா தானே பொறுப்பு இருக்கா இல்லையான்னு காமிக்க முடியும்.
பொறுப்பா இருக்க மாட்டானுங்கப்பா, அவனுங்களுக்கு எப்படிப்பா வாய்ப்பு கொடுக்குறது? வந்தா எல்லாத்தையும் கழிச்சு விட்டுருவான், தீயா இருக்கணும்னு கொளுத்தி விட்டுறானுங்கப்பா அப்படின்னு இப்படின்னு கம்ப்ளைண்ட் வருதே.
சொல்றவங்க அதை சொல்றாங்க.
ம்
ஒரு இடர்பாடு வருது, ஒன்றும் இல்லை, ஒரு Chennai இது வெள்ளம் மழை வெள்ளங்கள்லாம் வரும்போது அரசியல்வாதிகள் வந்து இந்த எதையும் எதிர்பார்த்து ஒரு சில இடத்துல ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம்.
ம் ம்
ஒரு சில இடத்துல தன்னார்வலர்களாக இளைஞர்களாக போய் களத்தில் இறங்கி எல்லா விஷயத்தையும் முதல்ல ஃபேஸ் பண்ணுறது அந்த இடத்துல வந்து அந்த யூத்து தான்.
ம்
அதாவது பெரியவங்களை காட்டிலும் இந்த மாதிரி ஒரு மக்களுக்கு உதவுற ஒரு விஷயத்துல இளைஞர்கள் வந்து முன்னின்று தன்னோட இதை கூட பொருட்படுத்தாம ஒரு பொது நலத்துக்காகவும் இருக்கிறாங்க.
ம்
அதுக்காக அவங்க சொல்லலாம் பொறுப்பு இல்லை அது இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் எல்லா இளைஞர்களையும் நம்ம அப்படி சொல்ல முடியாதுல்ல.
பொதுவா சொல்லிட முடியாது. ஓகே, தேவை தேவைன்னா அந்த இடத்துல இளைஞர்கள் வந்து கால் எடுத்து வைக்கிறாங்களே, அப்ப மட்டும் உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்றாரு. வேற என்ன காரணம் இளைஞர்கள் அரசியல்?
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மக்களாட்சி அப்படிங்கிற ஒண்ணே கேள்விக்குறியாயிட்டு இருக்கு.
ம் கேள்விக்குறியாக இருக்கு.
நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னா வாக்கு திருட்டு.
ம்
நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா வாக்களிக்கிறது என்னோட உரிமை அப்படின்னு நினைக்கிறோம்.
ம் ம்
ஆஹ் நம்ம வாக்களிச்சு நம்ம தான் நம்ம தலைவர்களை தேர்வு செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிப்பட்ட விஷயமே இன்னைக்கு கேள்விக்குறியா வந்து நிக்குது. நம்ம இளைஞர்கள் நிகழ்காலம் அப்படின்னு யோசிக்க வேண்டிய சூழல்ல இருக்கும். அவர்கள் எதிர்காலம் அல்ல, நிகழ்காலம். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த நாட்டை, இந்த அரசியலை சிறப்பா இந்த அரசை கட்டமைக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவங்க இந்த இளைஞர்கள். அப்போ அவங்க அரசியலுக்கு கண்டிப்பா வரணும். அதனால
பயங்கரமான அப்படியே தமிழ்ல வந்து தெல்ல தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஆனா உங்கள்கிட்ட கேள்வி வைக்கிறேன், மக்களாட்சியே இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்குதுன்றீங்களே, அந்த கேள்விக்குறி என்ன? என்ன கேள்விக்குறி? மக்களாட்சி தான் நடக்குது, நாம வாக்களித்தவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம்.
நம்ம வாக்கு இயந்திர பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப சமீபத்த காலமா என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு.
ம்
அப்போ ஒரு இடத்துல அதை கண்டுபிடிக்கிறாங்க, அதை நிரூபிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னா அதனுடைய அபிஷியல் வெப்சைட்ல இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய பட்டியலை அபிஷியல் வெப்சைட்ல இருந்து எடுத்துடுறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படுகிறதா, இயங்குகிறதா, ஏன் அதுவே நமக்கு எதிராக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆஹ் கேள்வி வருது.
சந்தேகம் கேள்வி எல்லாம் வருகிறது. ம்
மக்களாட்சி அப்படின்னு சொல்லும்போது நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்.
ஓகே,
அப்போ இங்க வாக்கு திருட்டு நடக்குது, இல்லாதவங்க எல்லாம் போய் ஓட்டு போடுறாங்க, இருக்கிறவங்க இறந்து போயிட்டாங்க.
சரி. இந்த தகவல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? எதை பத்தி
நியூஸ் கேட்பேன்.
நியூஸ் கேட்பீங்க?
ஆஹ்
எந்த உலகத்துல இருக்கு நீங்க? எந்த எந்த பிளானட்ல இருந்து வரீங்க?
எந்த பிளானட்ல இருந்து வரல, பூமியில தான் இருக்கேன்.
பூமியில தான் இருக்கீங்க, இந்தியால இருக்கீங்க, தமிழ்நாட்டுல இருக்கீங்களா?
ஆஹ் ஆஹ் தமிழ்நாட்டுல இருக்கேன்.
What is this? Some medical miracle is happening. இளைஞர்கள் நியூஸ் கேட்கறாங்க அப்படிங்கிறது வந்து
எல்லா இளைஞர்களும் ரசிக மனநிலையில தான் இருக்கிறாங்க அப்படி கிடையாது. இன்னைக்கும் சமூக சிந்தனையோட சமூக அக்கறையோட சிந்திக்கின்ற இளைஞர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
இருக்கிறாங்கன்ற நாங்க நம்புறோங்க, உங்களை பார்த்து நாங்க நம்புறோம். வேற என்ன வேற என்ன காரணம் நினைக்கிறீங்க? எதுக்காக அரசியலுக்கு வரணும்?
ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஓட்டுக்கு வந்துட்டு அமௌண்ட் ப பணம் கொடுத்து வ நிறையா கட்சிகள் பண்ணுறாங்க.
ஓகே,
அது அது இருக்கிறத சேஞ்ச் பண்ணணும். நம்ம இளைஞர்கள் வந்து அந்த முறையை மாற்றி நமக்கு யார் தோணுதோ முறையான முறையில் வந்துட்டு ஓட்டு போடுறதுக்காக இளைஞர்கள் வந்துட்டு பாலிடிக்ஸ்க்கு வரணும்.
இல்ல, நல்ல தரமான நோட்டு வர இடத்தில் ஓட்டு போடலாம் இல்லையா?
நோட்டுக்காக ஓட்டு இல்லாமல் சரியான தலைவர்களை வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஓட்டு போடணும்.
ஆ, தேர்ந்தெடுக்க ஓட்டு போடணும்.
ஆமாம்,
அதுக்கும் இளைஞர்களுக்கு என்னங்க சம்பந்தம்? அது போய் விழிப்புணர்வு கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு.
இளைஞர்கள் தான் அடுத்து.
நோட்டுக்காக ஓட்டு போடாதீங்க, பார்த்து ஓட்டு போடுங்க. அங்க இளைஞர்களுக்கு என்ன வேலைன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இப்போ நம்ம முந்தைய சமுதாய, அதாவது முந்தைய தலைமுறைகளை வந்துட்டு எல்லாருமே ஓட்டுக்காக காசு வாங்கினாங்க.
ம்,
இப்போ நம்மலேருந்து ஸ்டாப் பண்ணோம்னா, நாம் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அடுத்த தலைமுறை கொடுக்க மாட்டாங்க.
ஓகே, அதான் பாயிண்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த தலைமுறை நாங்கெல்லாம் காசு வாங்க மாட்டாங்க, நாங்க இந்த இந்த காசு வாங்குற பிரச்சனையே கிடையாது. ஓகே, ஒருவேளை ஜிபே ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்றீங்க.
இல்லை, அப்படி இல்லை.
நாங்க அதெல்லாம் வாங்க மாட்டாங்க, நாங்க வந்து வேற தலைமுறை, நாங்க ஆளை பார்த்தா ஓட்டு போடுவோம், காசை பார்த்து ஓட்டு போட மாட்டோம். அந்த ஒரு மாற்றத்தை அடுத்த தலைமுறை உருவாக்கணும், அதனால இளைஞர்கள் முன் வரணும் அப்படின்னு தெரியும்.
சார், எனக்கு ரெண்டு விஷயம் தோணுது. ஒன்று, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகையில் இளைஞர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம்.
ம்,
உலக நாடுகளில் இந்தியா ஒரு இளமையான நாடுன்னு சொல்கிற அளவுக்கு இளைஞர்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும்போது பிரதிநிதித்துவம் இளைஞர்களுடைய, இப்போ இருக்கிற தலைவர்களும் மூத்த தலைவர்களும் இளைஞராக இருந்தால் வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ சமகாலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பிரதிநிதித்துவம் அங்கே இருக்கணும்னு இருக்கணுன்றது காலத்தின் ஒரு கட்டாயமாக இருக்குது. அதனால அப்படி ஒன்று தோணுது.
அந்த கட்டாயத்தினால தான் நீங்க யோசிக்கிறீங்க, இல்லைன்னா இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேணாம்னு நினைக்கிறீங்களா? அதாவது நம்ம அதிகமா இருக்கிறோம், அதனால நம்ம வந்து பிரதிபலி பிரதிநிதித்துவமா நம்ம வந்து இளைஞர்களுடைய பங்களிப்பு இதுல வந்து கணிசமா இருக்கணும். அப்பதான் அந்த மக்கள் தொகையில அந்த விகிதாச்சார அடிப்படையில நம்ம பார்ட்டிசிபேஷன் இருக்கும். இல்லைன்னா நம்ம அரசியலுக்கு வர வேண்டிய தேவையே இல்லை, வயசானவங்க நிறைய இருந்தா அவங்களே போட்டுமே அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, அப்படின்னு இல்லை, அரசியல்ன்றது தொடர்ந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குல்ல.
ம்
அப்போது புதிய ரத்தம் பாய்ச்சணும்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம்
ஆனால் அப்படி சொல்கிறவங்களுமே ஒரு ஐம்பது வயதை கடந்து தான் அவங்க அரசியலுக்குள்ளே வரும்போது ஒரு பெரிய முகம், ஒரு தெரிந்த முகமாக வர்றதுக்கு அவ்வளோ நாள் ஆயிருதுல.
ம் ரொம்ப நாளா அவங்களுக்கு ரத்தம் ஏத்திட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஸோ அப்போது மறுபடியும்
எழுந்து வர்றதுக்குள்ள அறுபது அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுது உள்ள வரும்போது.
இளைஞர்களால் எவ்வளவோ நல்லது நடந்திருக்கு. டக்குன்னு சொல்லணும்னா இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், நம்ம நோட்டபிளான ஒரு தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் நடந்தால் அது ஜல்லிக்கட்டு போராட்டம்.
ம்
அதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவங்க நம்ம இளைஞர்கள் தான்.
ம்
இளைஞர்கள் முன்னெடுத்து போராட்டம் நடத்தி ஒரு வெற்றி காணாங்க. ஸோ அதை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். இளைஞர்கள் ஒன்று சேர்ந்தா கண்டிப்பாக ஒரு உண்மையை நோக்கி பாதையில் அவங்க நடப்பாங்க, வெற்றி காணுவாங்கன்னு எடுத்துக்கலாம்.
ம்
நான் இப்போ நான் கண்ணெதிராக பார்க்குறேன், என் ம என் கூட இருக்க மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்போது எனக்கு அந்த பவர் இருந்துச்சுன்னா தன்னலமற்ற இளைஞர்களால் எவ்வளோ நல்லது செய்ய முடியும்.
ம் இளைஞர்கள் அரசியலுக்கு வரணுமா அப்படிங்கிறதான்.
ஆனா வரணும்ண்ணா.
ஏன்?
ஏன்னா லைக் நம்ம உலகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப இவால்வ் ஆகுது. லைக் ஒரு இருபது வருஷம் எப்படி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது.
ம் ஓகே.
ஸோ புதிய தலைமுறை வந்தால் தான், அதாவது இளைஞர்கள் வந்தால் மட்டும்தான் புதிய முறை அரசு அமைக்க முடியும்.
ம்
ஏன்னா லைக் நம்ம பழைய முறையே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம இன்னும் லைக் தள்ளி தான் இருப்போம்.
ம்
ஸோ இளைஞர்கள் வந்தால் தான் லைக் எங்களோட மைண்ட் செட் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அரசு அமைப்போம், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொண்டு வர முடியும்.
ம்
நம்ம வந்து இன்னுமே வந்துட்டு பழைய முறைகள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம எப்பவுமே அப்படியே தான் இருப்போம். ஸோ இளைஞர்கள் வந்தால் மட்டும்தான் அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
புதிய சிந்தனைகள் உள்ள வரும் அப்படிங்கிறீங்க. எல்லாம் ஏஐ ஆக்கிடுவீங்க போல இருக்கே. ஆ அந்த மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுருவீங்களா? சொல்லுங்க, வேற என்ன காரணம்?
இலக்கு மக்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, இப்போ அரசியலில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், புதிதாக கட்சி ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருடைய டார்கெட் பீப்புள் வந்து இளைஞர்களாக தான் இருக்காங்க. அவங்க பெரும்பாலும் இளைஞர்களை தான் டார்கெட் பண்ணுறாங்க. அப்படின்னா இளைஞர்களாகி எங்களை சுற்றி எங்களை வைத்து ஒரு அரசியல் நடக்கும்போது அதில் நாங்கள் இல்லாமல் எப்படி, நாங்களும் அதில் பங்கெடுக்கணும்ல.
ஆ, நாங்க ஒரு மிகப்பெரிய டார்கெட்டா இருக்கும்போது அப்ப நாங்க இதுல இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரீங்க. சரி, வேற?
இளைஞர்களால் பார்த்தீங்கன்னா நேதாஜியாகவும் இருக்க முடியும், காந்தியடிகளாகவும் இருக்க முடியும்.
ஆ ஆ
நேதாஜியாக இருக்கிறதுக்கான எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து நாட்டில் நடந்ததை நம்ம பார்த்துக்கிடலாம்.
ம்
மொத்தமாக ஒரு அரசாங்கத்தையே மாற்றி அமைச்சிருக்காங்க.
நேதாஜினா பக்கத்துல நேபாள்ஜி அப்படிங்கிறீங்க நீங்க. ஆ ஆ
அதை வார்த்தா. இப்போ நாம பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துருக்கிற எல்லாருமே அமைதியான முறையில் பேசி மற்றவங்களுக்கு எல்லாத்தையும் சரியாக வச்சு அப்புறம் நம்ம ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு நினச்சி உள்ளே கொண்டு வர்றோம்ல, இதில் காந்தியடிகளை உள்ளே கொண்டு வந்துக்கிடலாம்.
ம் ம் ம்
அதனால இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து பொறுப்பில்லாமல் இருக்கிறவங்க கிடையாது.
ம்
நேதாஜி மாதிரியோ இல்லை காந்தியடிகள் மாதிரியோ நம்ம வந்து எல்லாரும் வளர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்றது தான் இளைஞர்களை பற்றி இந்த டைம்ல.
ஓகே, நான் அடுத்த ஒரு கேள்வி கேட்குறேன். யூத்துக்கு அரசியல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா?